சின்ன குறிப்பிடத்தில் 50வது கேள்வியில் போன நிகழ்ச்சியில் வார்த்தை என்ற தலைப்பு பார்த்தோம். அடுத்து இரண்டாவது தலைப்பாக மாதிரிகை என்பதை பார்ப்போம். இன்று சாத்தானுடைய சவால்களையும் மீறி ஒரு சிலர் எல்லா சோதனைகளையும் வென்று காட்டுவார்கள். அதாவது இன்னல்கள் மூலம் நற்கருணையை குறித்த சோதனை அனைத்திலும் வென்று விடுவார்கள். இவ்வாறு சாத்தானை வென்று வாழும் விசுவாசிகளுக்கு தன் சோதனையை மேலும் வலுப்படுத்த அவன் மார்க்கு 7:7-9 கூறியிருப்பதற்கு ஏற்றாற்போல் மனித மரபு சோதனைகளை வலுப்படுத்துவான். எனவே இந்த சோதனைகளில் வெல்ல வேண்டும் என்றால் ஒருவன் முன்மாதிரியாக செயல்படலாம். எப்படி என்றால், மனித மரபு சாராத நன்னெறியிலும் சிறந்து விளங்க வேண்டும். இவ்வாறு நன்னெறியில் சிறந்து விளங்குவோரை மற்ற மத நம்பிக்கை உடையோருக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இப்படிப்பட்டவர்களை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள விரும்புவார்கள். இந்த விருப்பத்தின் காரணமாக இவரை பின்தொடர்பவராக நினைத்து கொண்டு அவர்களும் திருச்சபையில் சேர்வார்கள். அநேக இடங்களில் திருச்சபை இவ்வாறுதான் வளர்ந்துள்ளது. குறிப்பாக புனித தோமையார், புனித சவேரியார், புனித அருளாந்தர், வீரமாமுனிவர், புனித தேவசகாயம், புனித அன்னை தெரசால் போன்றவர்கள் இது போன்று மாதிரிகை காட்டி திருச்சபையை வளர்த்தவர்கள். அடுத்து மூன்றாவது தலைப்பாக பொருள் உதவியை பார்ப்போம். ஐயா, எனக்கு இறைவார்த்தை போதிக்கவும் தெரியாது, முன்மாதிரியாக வாழவும் தெரியாது, நான் எப்படி திருச்சபையை பரப்ப முடியும்? எனவே எனக்கு மீட்பு கிடையாதா என்று ஒரு சிலர் யோசிக்க கூடும். இப்படிப்பட்ட கத்தோலிக்கருக்குத்தான் சாத்தான் பணத்தை அள்ளி தருகிறான். அதாவது எந்த கத்தோலிக்கர் எல்லாம் பணத்தை செலவிட கஞ்சத்தனமாக செய்வார்களோ அவர்களுக்கு மிகுந்த செல்வத்தை கொடுத்து செல்வ சீமான் ஆக்குவான். ஆண்டவர் இயேசுவை கூட அவ்வாறுதான் என்னை தெண்டனிட்டு வணங்கினால் இந்த உலகத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்றான். அதுபோல் செல்வந்தர்களுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்றால், இவன் உண்மையில் கடவுளாகிய உங்களை முழுமையாக அன்பு செய்தால் வேறு எந்த விதத்திலும் திருச்சபையை வளர்க்க முடியாத நிலையில் பணம் கொடுத்தாவது திருச்சபையை பரப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவன் சோதனையை வென்றவன் ஆவான். அவ்வாறு முடிவெடுக்காமல் திருச்சபையிடம்தான் வேண்டும் அளவிற்கு பணம் இருக்கிறதே, நாம் கொடுக்கும் இந்த சிறிய தொகையினாலா வளரப்போகிறது என்று நினைத்து திருச்சபையை பரப்பாது இருந்தால் அவன் உங்கள் குடும்பத்தை விரும்பாதவன் என்று முடிவு எடுத்து நற்கருணையை நம்பாத மத நம்பிக்கைகளுக்கு இவர்களை நான் அழைத்துச் செல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்பான். எனவே வேறு எந்த விதத்திலும் திருச்சபையை பரப்ப இயலாதவர்கள் மட்டும் அல்லாமல் யாரால் எல்லாம் முடிகிறதோ அவர்கள் எல்லாம் தன்னாலான பொருள் உதவி செய்ய வேண்டும். அடுத்து நான்காவது தலைப்பாக பரித்தியாகம். இதன் தொடர்ச்சியில் அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கவும்.